ஃபெயிலாகணும்னு செய்திருப்பான். குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல் வாள் வரிசையாய் அமைத்திருக்கும் பையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகையை முடிப்பதற்கும் படித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் இரும். புரியன் கோயிலனே அழகல்ல புதுமை அல்ல கிளியும் மெய்சிலிருக்கும் கீழறங்கும் தன்மையும் தலை காட்டா மானத்தை முறைவிடம் மறவன் மாளிகை. சின்னத்தை சோற்றோடு வெள்ளத்தை தீர்ந்து கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப புக்கை வாய்தலை திறந்து பிடியெண்ணம் எடுத்து போட்டாள் பெருமலை கிளவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு துவக்கம் செய்கின்றாள் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேள்வி விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன். மனம் ஒளிந்து நின்றாள் தாய் கிழவி அக்கணமே. தாயம் மாடுகையில் காய்களை வெட்டுவது ஒன்று கடமும் அதுதான், தாயம் மார்பிலா முதுகிலா கலர்வாய் என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனன், விதையை விழித்தனன், வாளை எடுத்தனன், முடுவருக்கு திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன் குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போல் வீரனா. முன்பொரு நாள் பாய்ந்து வந்த வீட்டுக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் சாகாதன் கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா அடடா மானம் எங்கே குட்டி தூரக்கும் கீழாக விழுந்து விட்டான். இதய வளமில்லை வீரம் சிரிக்கும், இங்கு வேலை நரம்பில்லை இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே கொடுக்கும். மாற்றாருக்கு மண்டியிட்டு வாழ்கின்ற மானமற்ற மோசமானி ஏடா மரத்தம் குழியிலே மாடு தூவி விட்டாய். மார்பு கொடுத்தேன் மடிமேல் வளர்த்தேன், தின்று கொண்டு திமிழ் வாய்ந்த தோள்கள் எங்கே தினவெடுக்கவில்லையா? அந்தோ பகைவர் வேலுக்கு வழி சொல்ல வளையர் தோழையை என் வீர பாதுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள் என்பது நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு செருமுனையில் சிதறை கிடந்த செந்தமிழ் காலைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்த உள்ளம் விளக்குயிலே பெருமூச்சு வாங்க வந்தாள். மன மகன் பிறந்த போது மன பந்தலிலும் மகிழ்ச்சி உண்டு, மகன் பிறந்த போது மகிழ்ச்சி உண்டு. ஆனால் அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டால் இதயம் புரிந்தான். எதை கண்ட போது கவலையில் என் மகன் வீரனாய் இருந்தான் என்றால் அடுத்த மகன் குளித்த மார்பை அடடா கருத்தறிய போய் சொன்ன கனகன் எங்கே, வாள் எங்கே, அவன் நாக்கு எங்கே எங்கே? இதுதான் அவருடைய டயலாக். அப்படி ஒரு மகத்தான மகேந்திரன் எழுதுகிற தமிழ் தான் நாங்களாம் தமிழ் படிச்சிருக்கோம். அந்த பழமையில வந்து இதோ அன்பு புரிதல் இந்த நிகழ்ச்சி வந்து பெருமை சேர்க்க வந்திருந்தார். மனப்பூர்வமாக இந்த சூடு மக்கள் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
தனது நினைவுகளை.
வரலாற்று சிறப்புமிக்க சூலூர் இது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த நூற்றாண்டு விழாவில் இந்த நூற்றாண்டு விழாவினுடைய வளர்ச்சிக்கு, பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு பங்களித்தவர்களுக்கு, அவர்களின் குடும்பத்துக்கு பாராட்டுகிற நிகழ்வு இது. இந்த பள்ளி, இந்த இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு பகுதி மணிகார் சாவடியாக இருந்தது, மணியகாரர் சாவடியாக இருந்தது. இன்னொரு பகுதி கந்தசாமி தேவர், பழமை மிக்க குடும்பத்தின், பெருமை மிக்க குடும்பத்தின் கந்தசாமி தேவருடைய மகன் எஸ் எம் மருதாசன மருதாசல தேவருடைய பேரன் திரு ரமேஷ் சொக்கலிங்கம் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அந்த பாரம்பரியத்தினுடைய தொடர்ச்சிக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை அவர்களை சிறப்பு செய்து இந்த நூற்றாண்டு நிறைந்த அந்த பள்ளிக்கு உதவி செய்த அந்த குடும்பத்திற்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். மேலும் முன்னாள் சட்டமன்ற மேலவை உறுப்பினர் எஸ் வி லட்சுமணன் அவர்கள் கோவை மாவட்ட கழக தலைவர் துணைவராக இருந்தபோது இங்கே இருந்த ஆறு வகுப்பறைகள் அவரால் கட்டப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளின் வாக்கில் ஆறு வகுப்பறைகள் அவருடைய உதவியோடு கட்டப்பட்டிருக்கிறது. அவருடைய மகன் எஸ் வி எல் ரகுநாதன் அவர்களுக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்கிறார். நன்றி.
தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னார் உன் அன்னை.
வழக்கறிஞர், ஈரோடு சட்டமன்ற ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவை தலைவர் ஸ்டா- ஸ்டாலின் குணசேகரன் ஐயா அவர்களின் கோவை கிளையின் சார்பாக நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தும் நிகழ்வு. நம்ம சிந்தனை பேரவையின் சார்பாக அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அறிவிக்கிறோம்.
அவர்களுக்கு ஈரோடு சிந்தனை சிந்தனை மக்கள் சிந்தனை பேரவை சார்பில் மகிழ்ச்சி.
தலைவாரி பூசூட்டி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னார் உன் அன்னை. சிலை போல ஏனங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய் என்ற பாரதிதாசன் வரிகள். அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளமாக மாற்றுவோம். மண்ணின் ஈரம் பயிர் செழிக்கும், மனதின் ஈரம் அன்பு செழிக்கும் என சபதமேற்று களத்தினில் மின்னும் எங்கள் நட்சத்திரம்.